வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமானவர்களை நாங்கள் நரகத்திற்காக படைத்திருக்கிறோம். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், நல்லவற்றை சிந்திக்க மாட்டார்கள். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா. அவர்களுக்கு பார்வைகள் இருக்கும், நல்லவற்றை பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா. அவர்களுக்கு செவிகள் இருக்கும், நல்லவற்றை கேட்க மாட்டார்கள். உலாயிக கல் அன்ஆம். அவர்கள் ஆடு மாடு ஒட்டகங்களை மிருகங்களை போன்றவர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், பல் ஹும் அவல், அவர்கள் அதைவிட மோசமானவர்கள் என்று சொல்கிறான். இப்பொழுது சொல்லுங்கள் சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எத்தனையோ நல்ல விஷயங்கள் இது பிழை என்று தெரிந்து கொண்டே பகிரங்கமாக செய்கிற, என்ன செய்வது என்ன செய்வது? மனைவி விரும்புகிறாள், பிள்ளைகள் அப்படி ஆசைப்படுகிறார்கள், உறவுகள் விடுகிறார்கள் இல்லை, மாமா அப்படி ஆசைப்படுகிறார், மாமியினுடைய குடும்பத்தில் அப்படி செய்தார்கள், அந்த குடும்பத்தில் இப்படி செய்தார்கள், என்னுடைய பார்ட்னர் இப்படி எல்லாம் செய்வதற்கு விரும்புகிறார் என்று சொல்லி இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் திருப்திப்படுத்துகிறோமே, அல்லாஹுடைய திருப்தியை என்றாவது யோசித்திருக்கிறோமா? அல்லாஹுடைய திருப்தியை என்றாவது யோசித்திருக்கிறோமா? உங்களுடைய மாமியும் மச்சானும் உங்களுடைய சாட்சியும் பெரியம்மாவும் பெரியப்பாவும் தான் உங்களுடைய இந்த வாழ்க்கையை உங்களுக்கு தந்தவர்களா? உங்களுக்கு பார்வையை தந்தவன் யார்? உங்களுக்கு கேள்வியை தந்தவன் யார்? உங்களுக்கு சிந்தனையை தந்தவன் யார்? நடக்கிற கால்களையும் பிடிக்கிற கைகளையும் தந்தவன் யார்? அழகாக வாழுகிற இந்த வாழ்க்கையை தந்தவன் யார்? கண்குளிர்ச்சியான பிள்ளைகளை தந்தவன் யார்? அன்பான கணவன் மனைவியை தந்தவன் யார்? உங்களுடைய பொருளாதாரத்தை உங்களுக்கு தந்தவன் யார்? உங்களுடைய வாய்ப்புகளையும் உங்களுடைய செல்வங்களையும் தொழில்களையும் உங்களுக்கு வசதியாக அமைத்து தந்தவன் யார்? அன்புக்குரியவர்களே, அல்லாஹுக்கு மாறு செய்கிறோமே, இந்த உலகத்தின் அத்தனை பேருடைய திருப்திக்காக மாறு செய்கிறோமே. ஒரே ஒரு நிமிடம் அமைதியாக யோசித்து பாருங்கள். என் மூளைக்கு போகிற நரம்பு, என் சிந்தனை, நான் அழகாக யோசித்து யோசித்து மாறு செய்கிற இந்த மூளை ஒரே ஒரு அடைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி இந்த பூமியில் என்னை ஒரு பைத்தியமாக நடமாட விட்டால், ஒரு பைத்தியமாக நடமாட விட்டால், இந்த உலகத்தில் அத்தனை பேரையும் திருப்திப்படுத்தினோமே, யாருடைய திருப்தியாவது அல்லாஹ் தந்திருக்கிற அந்த நோயிலிருந்து என்னை காப்பாற்றி விடுமா? அல்லாஹ் தந்திருக்கிற அந்த பிரச்சனையிலிருந்து என்னை தீர்த்து விடுமா? அல்லாஹுவை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோமே சகோதரிகளே. திருமண நாள், திருமண நாள் பல ஆயிரங்கள் கொடுத்து மேக்கப் பண்ணுகிறோம். ஒரு மணப்பெண்ணை தன்னுடைய மணமகனிடத்தில் அனுப்பி வைப்பதற்காக அலங்கரிப்பதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. அதை ஆயிரக்கணக்கில் செலவு செய்து யாரோ ஒருத்தரை கூட்டி வந்து இருக்கிற கிரீம் எல்லாம் பூசி ஒரு பொம்மையாக அலங்கரித்து விலை கூடிய சட்டைகளை எல்லாம் அணிவித்து மணவரையிலே கொண்டு போய் வைக்கிறோம். லுகரு தொழுகையோடு பகல் சாப்பாட்டோடு சில இடங்களிலே கொண்டு போய் ஒரு ஹாலிலே அல்லது வீட்டிலே மணப்பெண் வைக்கப்படுகிறார். அசருக்கு பிறகு மணமகனுடைய வீட்டார் வருகிறார்கள். மகரிபுக்கு பிறகு தங்களுடைய அந்த மணமகளுடைய சொந்தக்காரர்கள் வருகிறார்கள். எல்லா நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. இரவு ஒன்பது பத்து மணி வரைக்கும், சில இடங்களில் பனிரெண்டு மணி வரைக்கும் விரும்பியோ விரும்பாமலோ எல்லாவித அவஸ்தைகளையும் அங்கீகரித்து கொண்டு மணமகள் என்கிற ஒரே காரணத்திற்காக அந்த பெண் மணமேடையில் உட்கார்ந்து இருக்கிறார். ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொண்ட சமுதாயமே, அல்லாஹுடைய கட்டளைகள் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்று யோசிக்கிற ஒரு அடிப்படை ஈமானுள்ள சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அன்றைய நாள் அந்த பிள்ளைக்கு லுஹர் தொழுகையும் கிடையாது, அசரு தொழுகையும் கிடையாது, மகரிபு தொழுகையும் கிடையாது, சில பெண்களுக்கு இஷா தொழுகையும் கிடையாது. வாழ்க்கையை ஆரம்பிக்கிற முதல் நாள் அல்லாஹுடைய பரக்கத்தை கேட்டு அல்லாஹுவின் தூதர் பிரார்த்தனை செய்ய சொன்ன முதல் நிகழ்வு, பாரக்கல்லாஹு லக் வபாரக அலைக் வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும், நல்ல விஷயங்களில் உங்களை ஒன்று சேர்க்கட்டும், உங்களுக்கு மத்தியில் அருள் பாலிக்கட்டும் என்று அல்லாஹுடைய பரக்கத்தை கேட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிற முதல் நாள், திருமண வாழ்க்கையின் சந்தோஷத்தை அனுபவிக்கிற முதல் இரவு. அன்புக்குரியவர்களே, பகிரங்கமாக தெரிந்து கொண்டே, கடமை என்று புரிந்து கொண்டே அல்லாஹுடைய கடமைகளை பாழாக்குகிறோமே, தொழுகையை வீணாக்குகிறோமே. எப்படி சகோதரர்கள் சகோதரிகளே மனச்சாட்சி வருகிறது? பாடசாலைக்கு போயிட்டு வந்து ரெண்டு மணிக்கு வந்தால் கூட பிள்ளை, அந்த பிள்ளையை தொழு என்று சொல்லி நிர்பந்தித்து தொழுது விட்டு வந்ததற்கு பிறகு சாப்பாடு கொடுத்த தாய் திருமணத்தின் பேரால் அசரு தொழாமல் குந்திக் கொண்டிருக்கிறாள். மகரிபுக்கு பாங்கு கேட்கிறது, குந்திக் கொண்டிருக்கிறாள். மேக்கப் அழிந்து விடும், உது செய்து கொண்டு தொழ முடியாத பெரிய சட்டை போட்டிருக்கிறாள், அவளுடைய கவுனை போட்டுக்கொண்டு தொழ முடியாது. சுப்ஹானல்லாஹ், எதற்காகவெல்லாம் தொழுகையை வீணாக்குகிறோம்? இந்த வாழ்க்கை, இந்த நிலையில் இருக்கிற தேறுகிற திருமணம் இந்த உலகத்தில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பரக்கத்தையும் கொடுக்கும் என்று நினைக்கிறீர்களா?
வேண்டுமென்றே அது கடமை என்று தெரிந்து கொண்டு ஒரு தொழுகையை வீணாக்கினால் அவன் பெரும் பாவங்களின் தலைவாசலுக்கு வந்து நிற்கிறான் என்றார்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடமை என்று தெரிந்து கொண்டு ஒரு தொழுகையை வேண்டுமென்றே விட்ட நிலையில் ஒருவன் மரணித்து போனால் இந்த இஸ்லாமிய வட்டத்தை விட்டு நீங்கிய ஒரு காபிராக மரணித்து போகிறான் என்கிற செய்தி எல்லாம் உள்ளங்களில் ஆழமாக தெரிந்திருந்தும் கூட பிள்ளையை மதம் மாற்றி கல்யாணம் முடித்துக் கொடுக்கிறோம். இஸ்லாமிய வட்டத்தில் இருந்து அவளை தூரமாக்கி திருமணத்தின் பெயரால் வீட்டுக்குள் அனுப்பி வைக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். இந்த ஒழுங்குகளுக்குள் வருகிற ஒரு குழந்தை, ஒரு பிள்ளை எப்படி சகோதரிகளே ஒரு சரியான குழந்தை வளர்ப்பை மேற்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் ஆரம்பமாக எங்களுடைய அடிப்படை சரியாக வேண்டும். உறவுகளே, குழந்தை வளர்ப்பில் நாம் தெரிவு செய்கிற கணவனும் மணமகனும், நாம் தெரிவு செய்கிற மனைவியும் மணமகளும் சரியாக இருக்க வேண்டும். ஈமானிய உறுதியோடு இருக்க வேண்டும். இதை நான் செய்ய மாட்டேன், இது மார்க்கத்தில் இல்லை என்று சொல்லுகிற ஒரு மணமகன் உருவாக வேண்டும். இல்லை என்றால் இது மார்க்கத்தில் இல்லாத விஷயம் தம்பி, இதை செய்யாதீர்கள் என்று சொன்ன பொழுது அதற்கு கட்டுப்படுகிற ஒரு மணமகனாக மணமகனை தேட வேண்டும். அனாச்சாரங்களுக்கும் அல்லாஹுக்கும் மாற்றமான காரியங்களையும் அங்கீகரிக்கிற ஒரு மணமகன் நிச்சயமாக ஒரு சரியான குழந்தை வளர்ப்பை மேற்கொள்ள மாட்டான். அல்லாஹுடைய விஷயத்தில் இத்தனை உதவிகளை செய்த ரப்புடைய விஷயத்தில் கவனம் இல்லாதவன் தான் அவனுக்கு கிடைத்திருக்கிற பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமாக இருக்க போகிறானா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருமண விஷயங்கள் இந்த சமுதாயத்தில் மிக அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. விளைவு என்ன தெரியுமா? விளைவு என்ன தெரியுமா? முஸ்லிம்கள் செறிந்து வாழுகிற பிரதேசங்களில் பத்து வீடுகளுக்கு ஒரு வீட்டில் இள வயதிலே இருக்கக்கூடிய ஒரு பெண் விவாகரத்து பெற்றிருக்கிறாள் என்று இன்றைய ஆய்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. முஸ்லிம்கள் செறிந்து வாழுகிற பிரதேசங்களில் பத்து வீடுகளுக்கு ஒரு வீட்டில் ஏறாவது ஒரு பெண் ஒரு கை குழந்தையோடு அல்லது கை குழந்தை இல்லாத நிலையில் பதினெட்டு வயதுக்கும் இருபத்தி ஐந்து வயதுக்கும் உட்பட்ட ஒரு பெண் வாளாவட்டியாக விவாகரத்து செய்துவிட்டு வந்து நிற்கிறாள் என்கிற தகவல்கள் அன்புக்குரியவர்களே மிக ஆச்சரியமாக இருக்கின்றன. அண்மையில் ஒரு சகோதரன் முகநூலிலே பதிவு செய்திருந்தார். சில காலி கோடுகளை தாண்டி போகிற பொழுது எனக்கு கடவுச்சீட்டு காரியாலயம் பாஸ்போர்ட் ஆபீஸினுடைய நினைப்பு நினைப்பு வருகிறது. பாஸ்போர்ட் ஆபீஸிலே லைனுக்கு நிற்பதை போன்று காலி கோடுகளிலே இன்று ஈமானிய சமுதாயம் லைனிலே நிற்கிறார்கள் என்கிற ஒரு தகவல் அன்புக்குரியவர்களே யதார்த்தமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய விஷயம். யதார்த்தமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய விஷயம். ஏன் ஏன் இந்த நிலை? அல்லாஹுடைய மார்க்கத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டு எல்லா ஜாஹிலியத்துகளையும் அரங்கேற்றி திருமணங்களை முடித்து வைக்கிறோம். அல்லாஹ் அவனுடைய விளையாட்டை காட்டுகிறான்.
அவனுடைய விஷயத்தில் அல்லாஹ் சரியாக இருக்கிறான். அவனிடத்தில் தௌபா செய்யாத பொழுது, புரிந்து கொள்ளாத பொழுது அவன் பிரித்து வைக்கிறான். இந்த வாழ்க்கையில் உள்ளங்களை இணைப்பது என்பது ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. உள்ளங்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்தி ஆண்பெண் சோடிகளாக உங்களை படைத்து உங்களுக்கு மத்தியில் ஒரு அன்பையும் பாசத்தையும் உருவாக்கி மன அமைதியை தருதல் என்பது அல்லாஹுடைய அத்தாட்சி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹுவை புறக்கணிக்கிற சமுதாயத்திற்கு எப்படி அல்லாஹ் அந்த அத்தாட்சியை கொடுப்பான் என்பதை ஈமானிய சமுதாயத்தின் சகோதர சகோதரிகளாகிய நாம் ஒவ்வொருவரும் தெளிவாக சிந்திக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. அடுத்ததாக அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இந்த குழந்தை வளர்ப்பு என்று சொல்கிற ஒரு அற்புதமான அமானத் அல்லாஹு தஆலா திருமணத்தின் மூலமாக எங்களுக்கு தருகிற மிகப்பெரிய ஒரு சொத்து. அன்புக்குரியவர்களே, இன்று திருமணத்திற்கு பின்னரான பிள்ளைகளை பெற்றெடுக்கிறோம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ துக்கூர் அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசா வ யஜஅலு மன் யஷாஉ அகீமா. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு பெண் ஆண் குழந்தைகளை அன்பளிப்பாக கொடுக்கிறான். யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு பெண் குழந்தைகளை அன்பளிப்பாக கொடுக்கிறான். இன்னும் சிலருக்கு அல்லாஹ் ஆணையும் பெண்ணையும் கலந்து கொடுக்கிறான். இன்னும் சிலரை குழந்தைகளற்ற மலடுகளாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். இவைகளெல்லாம் அல்லாஹுடைய அத்தாட்சிகளும் அல்லாஹுடைய அன்பளிப்புகளும். அன்புக்குரியவர்களே, ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தைக்கென்று மார்க்கம் சில கடமைகளை சொல்லித் தருகிறது. நல்ல பெயர்கள் வைக்க வேண்டும், அந்த பிள்ளைக்காக அகீகா கொடுக்க வேண்டும், அந்த பிள்ளையினுடைய முடியை வலிக்க வேண்டும். இப்படியாக மார்க்கம் சில விஷயங்களை சொல்லித் தருகிறது. அன்புக்குரியவர்களே, இன்று பேர் வைத்தல் என்பது கூட ஒரு கலாச்சாரமாக அல்லது ஒரு நாகரிகமாக மாறி போயிருக்கிறது. ஏதோ ஒரு மொழியிலிருந்து யாரோ ஒருவர் சொல்லி இருக்கிற எங்கோ ஒரு நடிகரின் அல்லது ஏதோ ஒரு நாகரிகமாக ஊரிலே இல்லாத ஒரு பெயரை வைக்க வேண்டும் என்கிற ஒரு கலாச்சாரம் அன்புக்குரியவர்களை இன்று அதிகமாக மாறி அர்த்தமில்லாத பெயர்கள், அர்த்தமில்லாத பெயர்கள், கூப்பிட முடியாத பெயர்கள், மாற்று மதங்களிலே மொழிகளிலே இருக்கக்கூடிய பெயர்கள், அது தவறு கிடையாது, பாவம் கிடையாது. ஆனால் அர்த்தமில்லாத பெயர்கள் வைப்பதை அதை ஒரு சடங்காக செய்கிற சமுதாயத்தை பார்க்கிறோம். பேர் வைத்தலுக்கென்று ஒரு நிகழ்ச்சி, அதற்காக எல்லா குடும்பத்தையும் கூப்பிட்டு அன்றைய நாளில் அன்பளிப்புகள் கொடுத்து பேர் வைத்தல் என்ற ஒரு நிகழ்ச்சி. அதற்கு அடுத்ததாக ஏழாவது அன்று முடிவளித்ததற்கென்ற ஒரு நிகழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, அன்றைய நாளில் குடும்பங்கள் எல்லாம் அன்பளிப்புகள் வாங்கி வந்து கொடுத்து அதை ஒரு நிகழ்வாக கொண்டாடுகிறார்கள். இதிலே உள்ள ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
ஒரு பிள்ளை பிறந்து விட்டால் அந்த பிள்ளைக்காக ஆடை வாங்குவதற்கும் அன்பளிப்பு வாங்குவதற்கும் அந்த பிள்ளைக்கு அந்த வீட்டை அலங்கரிப்பதற்கும் அந்த பிள்ளைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கும் லட்சக்கணக்கில் ஒரு தந்தை செலவு செய்கிறான். ஆனால் அதே தந்தை தான் அந்த பிள்ளைக்கு அக்கீக்கா கொடுப்பதற்கு ஒரு ஆடு வாங்க வேண்டும், பெண் பிள்ளை என்றால், ஆண் பிள்ளைகள் என்றால் இரண்டு ஆடு வாங்க வேண்டும் என்று சொல்கிற பொழுது ஆட்டுக்கு விலை கொடுத்து வாங்குவதற்கு பணம் இல்லை என்று அந்த சுண்ணாவை செய்வதை விட்டும் நழுவி விடுகிறார். இன்று எங்கே அக்கீக்கா கொடுக்கிறார்கள்? ஊர்களில் பிறக்கிற குழந்தைகளில் நூறு குழந்தைகள் பிறந்தால் ஒரு பத்து பிள்ளைக்கேனும் ஈமானிய சமுதாயத்தில் அக்கீக்கா என்கிற சுன்னா நிறைவேற்றப்படுவது மிக அருகி போயிருக்கிற ஒரு காலத்தில் வாழ்கிறோம். ஆனால் அதே பிள்ளைக்கு ஆயிரக்கணக்கில் செலவு செய்கிறான் அந்த தந்தை, லட்சக்கணக்கில் செலவு செய்கிறான். அந்த பிள்ளையை வீட்டுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு நிகழ்ச்சி, அந்த பிள்ளைக்கு பேர் வைப்பதற்கு ஒரு நிகழ்ச்சி, அந்த பிள்ளைக்கு உடுப்பு மாற்றுவதற்கு ஒரு நிகழ்ச்சி, அந்த பிள்ளைக்கு தண்ணீர் வார்ப்பதற்கென்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த பிள்ளைக்கு முடி வளர்ப்பு அழைப்பதற்கென்ற ஒரு நிகழ்ச்சி, எல்லா நிகழ்ச்சிகளையும் செய்து ஆயிரக்கணக்கில் செலவழிக்கிறான். அல்லாஹுவின் தூதர் சொன்ன ஒரு சுன்னாவை நிலைநாட்டுவதற்காக, ஒரு அகீகாவை கொடுப்பதற்காக ஒரு முப்பதினாயிரம் நாற்பதாயிரம் செலவு செய்வது அவனுக்கு பெரும் செலவாக இருக்கிறது, பெரும் செலவாக இருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் அதனுடைய அகீகாவோடு தொடர்பு பட்டிருக்கிறது, கொழுகப்பட்டிருக்கிறது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அகீகா கொடுக்கப்படுகிற பொழுது அந்த குள்ள குழந்தை பாதுகாக்கப்படும், அந்த பிள்ளையினுடைய நோய்களில் இருந்து அந்த பிள்ளைக்கு நிவாரணம் கிடைக்கும். ஆனால் அன்புக்குரியவர்களே, இன்று அகீகா என்கிற ஒரு சுன்னா அப்படியே இல்லாமல் போயிருக்கிறது. ஆனால் அதற்கு அடுத்ததாக பல நிகழ்ச்சிகளை இந்த சமுதாயம் செய்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, குழந்தை வளர்ப்பு என்பது அல்லாஹ் ஒரு அமானிதமாக தந்த விஷயம். அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரக நெருப்பிலே இருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, ஒரு பிள்ளை அந்த பிள்ளையை மடி மீது ஏந்திய நாளில் இருந்து ஒரு பெற்றோருடைய கனவும் ஒரு பெற்றோருடைய ஆசையும் இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளை ஒரு சுவனவாதியாக, ஒரு சாலிஹான பிள்ளையாக, எனக்கு பிரார்த்தனை செய்யக்கூடிய குழந்தையாக, என்னை பற்றி நினைத்து அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசுகிற குழந்தையாக வர வேண்டும் என்கிற ஆசை ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்க வேண்டும். அன்பு.